ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லாங் பெப்பர்னு சொல்லப்படுற திப்பிலியோட பயன்கள் பற்றி தான். இதில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. இருமல், சளி, ஆஸ்துமா, மூச்சு திணறல், தொண்டை வலி, கரகரப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த நிவாரணி. சளியை விரட்டவும் காய்ச்சலை குறைக்கவும் உதவுகிறது. குறிப்பாக குளிர்காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும். செரிமானத்தை மேம்படுத்தி பசியின்மையை போக்குகிறது. உடல் எடையை குறைக்க உதவும். நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்ந்த திரிகடுகு சூரணம் போன்ற பாரம்பரிய மருந்துகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால் இந்த திப்பிலி கிடைக்கிறவங்க குளிர்காலத்தில் பயன்படுத்துங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.